ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha. நான் இப்போது சாண்டியோகோவில் இருக்கேன். San Diego தான் வந்து மெக்சிகோவுக்கும் யூஎஸ்க்கும் ஒரு பார்ட்ரு. இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நடந்தே லேண்டு வழியில் மெக்சிகோக்குள்ளே போக போகிறோம். மெக்சிகோ பார்ட்ரு. இங்கேருந்து வந்து யூஎஸ்க்கு போகிறக்காக க்யூ பாருங்கள் எந்த அளவு நிற்கிதுன்னு. Welcome to Mexico. Mexico series ஆரம்பம். பேசும் பேசுவாங்கன்னு போட்டிருக்காங்க. மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது நான் நூறு டாலர் கொடுத்துருக்கேன். மெக்சிகன் காசு. மெக்சிகோனாவே ஒரு கலர்ஃபுல் தாங்க. பூச்சியெல்லாம் சாப்பிட்றாங்க. இது என்ன பூச்சின்னு தெரியல.
You can try.
Oh no, what is this?
Cricket.
Oh, cricket.
Lot of protein, my friend.
Forty pesos. Okay. நாலு மெக்சிகன் டாலர் கொடுத்துருக்கோம் பார்டர் கிராசிங்க்கு. இது என்னன்னே தெரியலையே. மூஞ்சிக்கு போடுறது.
Oh, there's Mahatma Gandhi. Collaboration.
Time வந்து பதினொன்று பத்தாச்சுங்க. பாட்டிமா, how are you? ஆதிவாசி மாதிரி ஏதோ வந்து வித்தியாசமாக இருக்குது. ஃப்ரைடு பைனாப்பிளுங்க. இங்கே பாருங்க. லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. வேணா உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்டருக்கு நடந்தே போயிடல. ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க டோட்டலாக. இப்போ twenty twenty five. Oh ultimate. Welcome to Mexico. Mexico series ஆரம்பம். என்னென்ன பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் இன்றைக்கின்னு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே நம்ம இன்றைக்கி ஈவினிங் கிளம்பி நம்ம கார் எடுத்துகிட்டு San Diego மறுபடியும் போயிடுவோம். முக்கால்வாசி ஸ்பானிஷ் பேசுகிறாங்க, இங்கிலீஷும் பேசுவாங்கன்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஏதோ எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடிஞ்சால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம டாக்ஸி எடுத்துகிட்டு தான் போகணும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து பஸ்ஸோ டாக்ஸியோ எடுத்துகிட்டு நம்ம போக பார்ப்போம். இது என்ன அப்படின்னா வந்து எக்ஸ்சேஞ்ச், மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. இங்கே வந்துட்டு பார்டரில் இறங்கிட்டு அப்படியே வந்தோம்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. நான் வந்து இப்போ நூறு டாலர் கொடுத்துருக்கேன். நூறு டாலர் கொடுத்து ஐம்பது டாலர் கேட்குறேன். ஒரு டாலர் யூஎஸ் டாலர் வந்து பத்தொம்போது புள்ளி எழுபத்தஞ்சு பீசஸ் இங்கே மெக்சிகன் கரன்சி. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே வந்தீங்கன்னா டாலரில் கொடுத்தீங்கன்னா அதிகமாக வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இங்கே வந்து பீஸோவை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா இப்போ நான் நூறு டாலர் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே வந்து மெக்சிகன் கரன்சி எனக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு ஐநூறு, ஆறுநூறு, ஏழ்நூறு, எட்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம். இது ஒரு சேஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அது ஐம்பது டாலர் மீதி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதாங்க ஒரு மெக்சிகன் காசு. பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குன்னு. பத்தொம்போது எழுபத்தஞ்சு அங்கே சீட்டு வச்சுருக்காங்க. பத்தொம்போது எழுபத்தஞ்சுனா நம்மளுக்கு கிட்டத்தட்ட Gracias.
Gracias.
ஐநூறு பெசோஸு. இது வந்து நூறுரூவா. அந்த மெக்சிகனோட நூறுரூவா. ஆறுநூறு. இது ஒன்று ஏழ்நூறு.
எட்நூறு, தொள்ளாயிரம், அதுக்கு மேலே வந்து எண்பத்தி ஏழு ரூபா இதில் இருக்குது. எண்பத்தி ஏழு ரூபா இதில் காசாக இருக்குது. ஸோ இப்படி தாங்க இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் எப்போ வந்தீங்கனாலுமே யூஎஸ் டாலர் கொடுத்து அந்த நாட்டு கரன்சியாக மாற்றிட்டீங்க அப்படின்னா ஈஸி. இல்லைன்னா யூஎஸ் டாலரும் அதிகமாக வாங்கிடுவாங்க. இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம நூறுரூவா கொடுத்து என்னன்ட்டு. ஸோ மணி கன்வெர்ட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம அங்கே பஸ் ஏறி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் ஏறி நம்ம நேராக டவுன் டவுன் போயிடுவோம். டவுன் டவுன் போயிட்டு அங்கேருந்து என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படியே போவோமா? போகலாம் வாங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக டாக்ஸிக்காரனுங்க ஃபுல்லாக காசு பிடுங்கிடுவானுங்க. ஸோ இங்கே பன்னெண்டுங்கிறது பன்னெண்டு அம் மெக்சிகன் காசு. இங்கே டாலர்னால் இங்கே அமே மெக்சிகோவில் வந்து இங்கே டாலர்னு போட்டிருப்பாங்க, அது பெசோஸை தான் டாலர்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே எது மென்ஷன் பண்ணாலும் நீங்கள் மெக்சிகன் காசை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அப்படியே போய் அந்த பஸ் ஏறுவோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ண, சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படி முடிக்க முடியும்னு பார்ப்போம். ஆப்ஷன் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இல்லைன்னா வந்து நம்ம கேப் எடுத்துக்கலாம். அனாவசியமாக கேபுக்கு அவ்வளோ கொடுக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம போயிட்டு அங்கே போய் இறங்கி பார்த்துட்டு திரும்ப பார்டருக்கு வந்துடலாம். அங்கேருந்து கூட கேப் எடுத்து வந்துடலாம். பார்க்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது. Central downtown right? How much? Forty pesos. Okay. How much central?
One dollar. Okay.
இப்போ பஸ்ஸில் தான் இருக்கோம். ஃபோர்டீன் டாலர் போட்டிருக்கானுங்க. பார்ப்போம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்திருக்கோங்க. நம்ம கேப் எடுக்கல. இங்கிருந்து டவுன் டவுன் போகிறதுக்கு வந்து பதினாலு டாலர், அதாவது மெக்சிகன் டாலர். ஒரு டாலர் கீழே தான். ஒரு டாலர் கொடுத்தா அங்கே போய் இறங்கிக்கலாம் யூஎஸ் டாலரில். இதெல்லாம் பார்டருக்கு நிற்கிறாங்க பாருங்க, பார்டர் கிராசிங்க்கு. எல்லாம் பார்டர் கிராசிங். அப்போ அங்கே பாருங்க எவ்வளோ கார் நிற்கிது பார்டரு. இதெல்லாம் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. My God, யூஎஸில் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு. ஸோ நம்ம வந்து இங்கே மெக்சிகோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறேன். இங்கே பாருங்க பஸ் எல்லாம் எப்படி இருக்குது. நம்ம ஊரில் இருக்குமில்ல இந்த ஷேர் ஆட்டோ அது மாதிரி இங்கே வந்து ஒரு பஸ்ஸு. இதில் வந்து பதினாலு டாலர் ஒரு இடத்துல கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. நம்ம அங்கேருந்து என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், இல்லை கேப் எடுக்கிறோமா, பீச் போகிறோமா என்னங்க. ஏன்னா இன்டர்நெட் எதுவுமே இல்லை. இங்கே வேணும்னா நம்ம சிம் கார்டு வாங்கிக்கலாம். பட் ஒன் டேங்கிறனால நான் பெருசாக சிம் கார்டு வாங்கலை. நம்ம நியர்பை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறனால தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். டவுன் டவுன் போயிட்டு ரூட்டு என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆக்சுவலாக சிம் கார்டு வாங்குறது பெஸ்ட்டு. நான் பார்க்குறேன், முடிஞ்சால் சிம் கார்டு வாங்கிக்கிறேன். இங்கே பாருங்கள் கடைகள் எப்படி இருக்குன்ட்டு மெக்சிகோக்குள்ளே. யூஎஸும் மெக்சிகோவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
அப்படியே ஃபுல்லாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அங்கே யூஎஸ் ஃபுல்லாமே பயங்கர இதாக இருக்கும், கொஞ்சம் ரிச்சாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரிச்சாக தெரியல.
But it's not even one seventy.
நம்ம வேணும்னா இங்கே bus stop, town bus தான் இது. நம்ம எங்கே வேணால் எங்கே வேணால் இறங்கி அந்த பைசா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் ஏறி எங்கே வேணால் இறங்கிக்கலாம். அந்த காசு கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம.
nineteen eighty, almost twenty dollars, twenty pesos for a dollar.
ah so நம்ம ஸ்டாப்பிங் எங்கேயோ க இது போய்க்கலாம். இங்கே ஃபுல்லாமே இங்கே மெக்சிகோன்னு வந்தாவே இந்த கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க.
Oh yeah. But they they charge.
Public டிரான்ஸ்போர்ட்டில் first time அடுத்த கண்ட்ரியில் போய் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம யூஎஸ் ஃபுல்லாக கார்லேயே சுற்றி பழகியாச்சு.
Bájame la bus.
Last time வரும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கார் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் மெக்சிகோக்கு. கார் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம சுற்றி பார்த்தோம். இந்த டைம் வந்து என்ன பண்ணால், காரை பார்டரில் போட்டுட்டு பார்டர் கிராசிங் நடந்து வந்துட்டு இப்போ இங்கே நம்ம சுற்றி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இவர் வந்து கண்ணாடி தொடச்சிட்டு காசு கேட்குறாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, கண்ணாடி லைட்டெல்லாம் தொடச்சிடுறாரு. சும்மா கேட்டால் நல்லா இருக்காதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, கண்ணாடி தொடச்சிட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு அதுக்கான ஊதியத்தை கேட்குற மாதிரி கணக்கு. ஸோ சில டைம் கொடுப்பாங்க, சில டைம் கொடுக்க மாட்டாங்க. பாவம் இவர் கொடுக்கல, ஆனால் எல்லா வண்டிக்கும் இந்த வேலை செய்கிறார் அவர். சில பேர் வந்து கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் டவுன் டவுன் நினைக்கிறேன். எல்லாருமே இறங்கிட்டாங்க. கேப் எடுத்துருக்கலாம், பட் என்னென்னா கேப் அந்தளவுக்கு சேஃபாக என்னன்னு தெரியல. புதுசாக வரோம், நமக்கு எந்த லொக்கேஷன் தெரியாது, மேப்ஸ் இல்லை. இருந்தாலுமே வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூட்டிலைஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்திருக்கேன். சென்ட்ரோ அப்படின்னா சென்ட்ரல்னு அர்த்தம். டவுன் டவுன், அதான் டவுன் டவுன் ஏரியா. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, டெலிகேஷியான் சென்ட்ரோன்னு போட்டிருக்காங்க. அது வந்து சென்ட்ரல் டவுன் டவுன் அர்த்தமாக. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் சுற்றிட்டு அஞ்சு மணிக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்டருக்கு போயிடுவோம். பார்டருக்கு போயிட்டோம்னா அங்கேருந்து நம்ம பார்டரை கிராஸ் பண்ணி நம்ம கார் எடுத்துகிட்டு அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிடலாம். ஏகப்பட்ட கேப் நிற்கிது பாருங்க. இந்த சைடு காட்டுறேன். ஃபுல்லாக டாக்ஸி தாங்க நிறையா இருக்குங்க. மெக்சிகோ ஃபுல்லாக டாக்ஸி தான். இதுதான் கடைசி ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன். Is this last stop? Okay, gracias. இது வந்து டவுன் டவுன், இதுதான் மெயினான பிளேஸ். இங்கே ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மெக்சிகோவில் டவுன் டவுனை சுற்றி பார்க்கலாம். பாருங்க, ரோட்டோர கடைகள்லாம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோட்டோர கடை தான் இருக்குது. தலைவன் இங்கே வந்து நின்ட்டாருங்க. இப்போ ஃபார்மசிக்கு வந்து நின்ட்டார். இந்த வண்டியில் தான் நம்ம வந்தோம். சென்ட்ரோ பலாஸ்கியோ போஸ்டோ டியூபாஸ்கோ மாடுலஸ் ஏதோ போட்டிருக்கானுங்க. போண்டா பஜ்ஜியாட்டு இருக்குது. ஏதோ டோனட்ஸா பதினஞ்சு டா பதினஞ்சு பீஸோன்னு போட்டிருக்காங்க. டோனட்ஸ் டோனட்ஸு இந்த டார்டிலோஸு இந்த மாதிரி சிப்ஸு இதெல்லாம் வந்து இந்த கார்னில் வச்சு செய்கிறது வந்து இங்கே மெக்சிகோவில் ஃபேமஸ். சிப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள்.
அப்படியே வாக் பண்ணிவிட்டு அடுத்ததாக எந்த இடத்துக்கு போகலாங்கிறத இங்கேருந்து பார்ப்போம். நிறையா பஸ்ஸு போகுது ஒவ்வொரு ஏரியா. நம்ம ஏரியும் கூட ஒவ்வொரு ஏரியா போய் இறங்கி பார்க்கலாம். பத்தொம்போது எண்பது. ஓகே, அங்கங்கே வாங்கிக்கலாம். ஆன்லைனில் போட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி காசு கிடைக்கும். பட் இங்கே கம்மியாக தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, பழைய புக்கு கடை. நம்ம ஊர் பொட்டிக்கடை எல்லாம் புக்கு வச்சுருப்பாங்களா, அது மாதிரி வந்து பழைய புக்கு கடை இதெல்லாம். Where are you from?
I'm here.
Oh, here? Is there any attractions nearby?
House of Culture for people in in city for mobilization.
Okay. Walkable? Okay. Okay, okay. Okay, thank you.
Thank you. Good day.
Gracias.
God bless you.
Yeah. என்னமோ சொன்னார், நான் ஒன்று கேட்டேன், அவர் ஒன்று சொன்னார். எனக்கும் புரியல, அவனுக்கும் புரியல. ஓகே, சந்தோஷம். அப்படியே பாருங்க, இங்கிலீஷ் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க பேசுகிறாங்க. முக்கால்வாசி ஸ்பானிஷ் தான் பேசுகிறாங்க. ஃபுல்லாக கடை தான், ஷாப்பிங்கு. இந்த ரோடும் இந்த ரோடும் ஜாயிண்ட் ஆகுதுங்க. பாருங்க எப்படி பண்ணி வச்சுருக்காங்க. Mexico means colourful, Spanish. Down டவுனுங்கனால முக்கால்வாசி கடைங்க தாங்க இருக்குது. நம்ம அப்படியே சாப்பிட்ற கடை அப்படியே ஏதாவது பார்க்கலாம். அந்த சைடு நடந்து போகலான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோவுக்கு போகிற ரூட்டு தான் போட்டிருக்கான், ஸ்ட்ரைட் டிராஃபிக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே திரும்பி கொஞ்சம் தூரம் அப்படி நடப்போம், பார்க்கலாம். இங்கே பாருங்க, சிக்கன் கடை. சிக்கன் பாருங்க, சுற்றிட்டு இருக்கு பாருங்க, ஃபுல்லாக கிரில்டு சிக்கனு. இது வந்து இருபத்தஞ்சு டாலர் நினைக்கிறேன், முப்பது டாலரு. அது போக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஃபுட்டு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்னன்னு தெரியல, இதெல்லாம் என்னன்னே தெரியலிங்க. தேனி வந்து உட்காந்துருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க இதெல்லாம். என்ன டக்கீலா என்னென்னமோ போட்டிருக்காங்க, என்னன்னே தெரியலையே. கடல இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு பாருங்க, இது ஃப்ரைடு ஃப்ரூட்ஸ் போல். இது என்னமோ ப்ளம்ஸ். அங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஈ மொஞ்சு தேனி மொஞ்சிட்டு இருக்குங்க. பேரிச்சம்பழம், இது என்னன்னு தெரில, ஒரு மாதிரி இதாக இருக்குங்க. புளி புளி புளியம்பழம் இருக்குது. இது பாருங்க, தேனி தெரியுதா? முறுக்கு, உலர் திராட்சை, டேட்ஸு, ட்ரை டேட்ஸு எல்லாமே இருக்குது இந்த கடையில் வந்து. ஸ்ட்ரீட் ஃபுட் இது. கோச்சா நசார், இது என்னன்னு தெரியலையே. க்ரீம் ஆட்டிருக்குங்க மூஞ்சிக்கு போடுறது. இது ஒரு சூப்பர் மார்க்கெட். அப்படியே உள்ளே போய் பார்ப்போமா? ஃப்ரூட்ஸு, பழம், நம்ம ஒரு மளிகை கடை, அண்ணாச்சி மளிகை கடை. மிளகா பாருங்க தச்சோர் இருக்கு. இது ஒரு தெருங்க. அப்படியே இந்த தெருவில் வந்து நிறையா கடை இருக்குது. இது என்னன்னே தெரியலைங்க, வித்தியாசமாக இருக்குது. இது கல் மாதிரி இருக்கான, என்னன்னே தெரியல. பீனா என்னன்னு போட்டு பைனாப்பிள், பீனானா பைனாப்பிள், ட்ரைடு பைனாப்பிளுங்க. இங்கே பாருங்க, பைனாப்பிளை வெட்டி வச்சுருக்காங்க. இது வந்து மளிகை கடை மாதிரி தான். இந்த ஐட்டங்கள்லாம் விற்றுருக்காங்க. இந்த அரிசி, பருப்பு, கோதுமை அந்த மாதிரி கடைங்க. அப்படியே போகலாம். வேற என்ன இருக்குது இங்கே? இதெல்லாம் வந்து இந்த வாசனை திரவியங்கள் அந்த மாதிரி கடைங்க. இது ஜூஸ் கடை. இது வந்து போர்க் ஷாப்பு. ஓ, இதுக்குள்ளே நிறையா இருக்குங்க. பரவாயில்ல, சூப்பரான இடத்துக்கு தான் வந்து என்ட்ரியாக இருக்கும். இங்க பாருங்க, அப்படியே பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குது. இங்கே ஃபுட்டு இது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வித்தியாசமான ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே பல்லி பூரானு மேபி இருக்கலாம். இதெல்லாம் பருப்பு வகைகள் பாருங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பருப்பும் இங்கே கிடைக்க மாட்டேங்குது. பீன்ஸுங்க எல்லாமே பீன்ஸ் வெரைட்டிஸ். கடலக்கொட்டை இல்லை இல்லை, இதுவும் பீன்ஸ் தான். இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் பார்ட்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மணிக்கூண்டு இருக்குது. டைம் வந்து பதினொன்று பத்தாச்சுங்க. மணிக்கூண்டில் பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போய் ஏதாவது வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஒரு பாட்டியம்மா நிற்கிறாங்க. ஏய் பாட்டியம்மா, how are you? இங்கே பாருங்க தலைவன், இது ஏதோ வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது ஏதோ மரத்தில் இருக்குது, வுட்டில். இது வந்து ஆதிவாசி மாதிரி ஏதோ வந்து வித்தியாசமாக இருக்குது. அப்படியே போவோம். பாருங்க, மக்கள் கூட்டம் வந்துட்டு இருக்கு. நிறைய கடை தான், கடை வீதி உள்ளுக்குள்ளே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ டாலர் போட்டு விற்றுருக்காங்க. மூணு டாலர்னு நினைக்கிறேன். முப்பது டாலருங்க இது. யூஎஸ் டாலர் போட்டு வச்சுருக்காங்க. பரவாயில்லைங்க, வித்தியாசமாக இருக்குது. ஃபுல்லாக இங்கே இயேசு கிறிஸ்து அது ரிலேட்டடான ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, இது கடை இதோட முடிஞ்சிருச்சு. இது வந்து ஷாப் டெட் எண்ட். பூச்சியெல்லாம் சாப்பிட்றாங்க. இது என்ன பூச்சின்னு தெரியல, வெட்டுக்கிளின்னு நினைக்கிறேன். இது
You can try.
Oh no, what is this?
It's called um chapulín.
Insect?
Like cricket.
Oh, cricket? Oh, we can eat this?
Try.
Oh no.
A lot of protein, my friend.
Oh, is it? What is this one then?
It's called tejocote. It's like a fruit.
Okay.
People usually use it for like these holidays.
Okay.
They use it for like desserts.
Oh, desert. Okay, okay.
Oh, it looks different.
Yeah, cool.
<laughs> Thank you.
No worries.
Just this is the first time I'm seeing this one. My God. Okay.
You can try, my friend.
No.
No.
No, never.
<laughs>
You can you can eat for me.
They don't bite. They don't bite.
No, you can eat and show me.
Oh, I'm full.
No, full. Thank you. Thank you anyway. சரி, இங்க பாருங்க, அவன் வேறு ஈட் பண்ணு ஈட் பண்ணுங்கிறான். நம்மளால முடியல. வா சாமி, அதெல்லாம் எப்படிங்க சாப்பிட்றது? எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க ஃபுல்லாக. அப்படியே போவோம் அடுத்தது. அவ்வளோதாங்க, அந்த பூச்சி கடையிலேருந்து வெளியே வந்தாச்சு. மேபி இந்த கடையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பூச்சிகள்லாம் பார்ப்போம், உள்ளே போய் பார்த்தா தெரியும். இங்கே காணோம். ஆனால் இங்கே பூச்சிகள் இல்லை. ஆனால் இங்கே வந்து நார்மல் ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க ரோடு எந்த அளவுக்கு டிராஃபிக்கில் இருக்கு. நம்ம ஊர் மாதிரியே ஃபுல் க்ரௌடட். இங்கே மெக்சிகோவும் வந்து பயங்கர க்ரௌடட் ஏரியா, பயங்கர ஜாம், டிராஃபிக் ஜாம் ஆகுது. முக்கால்வாசி டாக்ஸிஸ் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பக்கம் போகிற இதுங்க. இது எங்கே போகுதுன்னு தெரியலைங்க. ஊட்டி மாடுலஸ்ஸு ஏதோ போட்டிருக்கான். கரெக்டான லொக்கேஷன் நமக்கு தெரிஞ்சால் ஈஸியாக போயிடலாம். ரோட்டோர கடை, சிப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. சாப்பாட்டு கடை எங்கேயாவது இருந்தோன்னா நம்ம அப்படியே போய் சாப்பிடுவோம். மெக்சிகன் சாப்பாடு. லோமாஸ் பாருங்க பஸ் எப்படி இருக்குன்னு. இந்த பஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, வித்தியாசமா இருக்கு. சென்ட்ரோ த்ரீ ஆர் இது எங்க போகுதுன்னே தெரியலையே. கனடான்னு போட்டிருக்கான். வித்தியாசமா இருக்கு இந்த பஸ்ஸு. பழைய பஸ்ஸு, ஒண்ணுக்குமே ஆகாதுன்னு வீசுற பஸ்ஸை தூக்கி உனக்கு ஓட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பஸ்ஸு. மெக்சிகோவில் சலூன் கடை எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம ஊர் மாதிரி தான் வச்சிருக்காங்க. நீட்டாக வந்து இதெல்லாம் போட்டு அழகாக போட்டு வச்சிருக்காங்க. இது சலூன் கடை, இது போட்டிருக்காங்க பாருங்க. சௌரி கடை, சலூன் கடை, எல்லா கடையுமே இருக்குங்க. மெக்சிகோவில் வந்து மீடியா பீப்புளை ஏதோ ஒரு நியூஸ் இருக்கு ஹைலைட் பண்ணிட்டு நடு ரோட்டில் கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. இதோ நியூஸ் மீடியாவுக்கு ரெடி. போலீஸும் வந்து இருக்காங்க. மெக்சிகோ நியூஸ் ரீடர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை இருக்கு பாருங்க. தலைவன் யா யாரோ ஒருத்தர் இருக்காங்க, ஏதோ ஒரு தலைவர்னு நினைக்கிறேன். தொப்பியெல்லாம் போட்டு அழகா சிலை வச்சிருக்காங்க இங்கே. கபீசா மொமெண்டோ சம்திங் அழகா சிலை செஞ்சு வச்சிருக்காங்க. Media news reader.
ஏதோ கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறாங்க. சரிங்க, அப்படியே நம்ம போவோம். டிராங்கோ சுஷி பார்னு ஏதோ வச்சு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா. எல்லாமே ஸ்பானிஷில் எழுதியிருக்காங்க, ஒன்றுமே புரியல. சிக்கன் சாலட் ஏதாவது இருக்குமான்னு தெரியல. முந்நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி இருபது, எழுபது பீஸோ எண்பது பீஸோ போட்டு டேக்கோஸ் எல்லாம் வந்து எண்பது பீஸோ தான் போட்டிருக்கான். வேறு என்ன இதில் ஷ்ரிம்ப் இதெல்லாம் போட்டிருக்கானுங்க. செட் ஆகுமான்னு தெரியல. அப்படியே வேற பக்கம் போய் பார்ப்போம். நமக்கு ரெஸ்டாரண்ட் பார் இருக்குது உள்ளுக்குள்ளே. மேலே ஏறி போனால் குதிரை வண்டி மாதிரி ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு போல். அங்கங்கே இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, மேர்லின் மன்ரோ, அழகிய லைலா பாட்டில் வரும் தெரியுமா, அந்த சாங் இதை வச்சு தான் எடுத்திருக்காங்க. காட் ஆஃப் ரெயின் ஸ்டாச்சு. ஆமாங்க, இது அங்கங்கே இந்த மாதிரி சிலை வச்சுருக்காங்க. மெக்சிகோ கேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. வேணா உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்து ஆர்ச் ஒன்று தெரியுது பாருங்க, அதுதான் வந்து சென்டர் பாயிண்ட் ஆஃப் Tijuana. அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் அங்கிருந்து நம்ம பார்டருக்கு நடந்தே போயிடலாம் இருபது நிமிஷம். இல்லைன்னா பஸ் எடுத்துக்கலாம். தாத்தாவை பார்த்தேன். தாத்தா வந்து நமக்கு மேப்பு கொடுத்தாரு. நல்லா பேசினார், நல்லா என்கரேஜ் பண்ணார். ஸோ டூரிஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் வந்து சூப்பராக சொன்னார் தலைவர். அதை வாங்கிட்டு மேப் வாங்கிட்டு அந்த மேப்பை பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு பிளேஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து பார்டருக்கு போய் கிளம்பிடலாம். ம் ஓகே, அப்படியே போவோம். கொஞ்சம் முன்னாடி கடைகள்லாம் இருக்காமா, அது என்னென்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே அந்த ஆர்ச்சுக்கிட்ட போய் அங்கிருந்து நம்ம பார்டரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபெஸ்டிவல் மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ்லேருந்து நியூ இயர் வரைக்கும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க மெக்சிகோவில். பின்னாடி ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க டோட்டலாக. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே அதுதான். நியூ இயர்க்கெல்லாம் இங்கே சரியான ஹேப்பனிங் இருக்கும் போல். அதான் அங்கே இன்ஃபர்மேஷன் சென்டர் சொன்னாங்க. அங்கே பார்த்தோம் இல்லையா, அங்கே ஒருத்தர் சிலை, அதே மாதிரி இங்கே ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் சிலை வச்சுருக்காங்க முக்கியமான தலைவர்களுக்கு. பில்டிங் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. My God, இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்குங்க. எத்தனை ஃப்ளோர்னு பாருங்கள். சூப்பர். இங்கே ஹோட்டல் வந்து இது வந்து ஃபேமஸ் ஹோட்டல் சீசர்ஸு. இந்த ஹோட்டல் வந்து பயங்கர ஃபேமஸ். க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள் ரோட்டில் சாப்பிட்றதுக்கு. அப்படியே நம்ம போகலாம். அப்படியே வாக் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். சைப்ரஸ்னு ஒரு ஹோட்டலுங்க, அதுக்குள்ளே தான் வந்திருக்கோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
இப்போ நான் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நம்ம கிளாஸில் தான் வந்து நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
இங்கே மெனு இருக்குது போல். மெனு டிஜிட்டல் என்னங்கிற மெனு பார்த்துட்டு சாப்பிடுவோம். ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்லாம்.
ஸ்பைசி சிக்கன் சாண்ட்விச் சிபோட்லே நூற்றி நாற்பது டாலர்.
இன்ஃபர்மேஷனை தாண்டி வந்ததுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஃப்ளாகு அட்டகாசமாக இது பண்ணி வச்சுருக்காங்க, கலர் கலராக. நியூயார்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஷாப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இதே தான், இது ஃபுல்லாக டவுன் டவுன் வாக்கிங் ஏரியா. கிட்டத்தட்ட ஒரு மூணு மைலுக்கு வந்து ஸ்ட்ரைட்டு இந்த எண்ட்லேருந்து அந்த எண்ட், அந்த ஆர்ச் தெரியுது பாருங்க, அந்த ஆர்ச் வரைக்கும் போகலாம். ஸ்ட்ரைட் ரோடு ஃபுல்லாக டவுன் டவுன் தான். அப்படியே போனோம்னா அந்த எட்ஜு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த கொடி மாதிரி ஏதோ இருக்குது. இந்த பக்கம் இன்னொரு மார்க்கெட்டும் இருக்குது. அது போகலாமா, டைம் இருந்தால் போகலாம். இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கேருந்து திரும்பி நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் டைம் இருக்குது நம்மளுக்கு. சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வெளியே போயிடலாம், பார்டருக்கு போயிடலாம். ஏன்னா அங்கே போய் ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் லைட்டிங் போட்டாங்க. ஆக்சுவலி இங்கே தான் இருக்கும் போல் நியூ இயர் செலிப்ரேஷனு. அதுக்கு தான் இதெல்லாமே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து முப்பதாம் தேதி டிசம்பர் தேர்ட்டியத்து. நாளைக்கு நைட்டு வந்து இங்கே ஜெகஜோதியாக இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக கலர்ஃபுல் பண்ணுறாங்க. இதோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அட்டாசமாக இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து இது பண்ணல, லைட்டிங்கெல்லாம் செட் பண்ண போகிறாங்க. நாளைக்கு நைட் செட் பண்ணுறாங்க முப்பத்தொன்னாந்தேதிக்கு. அழகாக பயங்கரமாக இருக்க போகுது. பறவை வந்து வெயிலுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. <laughs> சே அழகுங்க, நைஸ். பாருங்க, ஓ அல்டிமேட்டு. லாஸ் ஏஞ்சல்ஸில் வாக் ஆஃப் the ஃபேம்னு ஒன்று ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட பேரும் வந்து இந்த கல்லில் வந்து கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. பாருங்க, இம்மானுவேல் மியூசிக்கு, இவரும் வந்து மியூசிக்கு, ஜோஸு, அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாக் ஆஃப் the ஃபேமு அவங்க பேர் போட்டு இந்த ரோடு ஃபுல்லாமே. இது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் இது ஒரு ஃபேமஸ் ஸ்பாட்டே இருக்குது. நம்ம சேனலில் இருக்க வீடியோ போய் பாருங்கள். அங்கே நிறையா பேர்த்தோட பேர், இந்தியனில் யாரோ பேரும் கூட இருந்துச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த வீதி ஃபுல்லாக பதிச்சிருக்கிறாங்க கல். Walk of the fame, Mexico historical arch Tijuana ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது. இங்கே பாருங்க ஃப்ரண்ட்டில்.
அப்படியே போகலாம். இன்னும் முப்பத்தாறு செகண்ட் இருக்குது, ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். இந்த ஏரியா தாங்க ஃபுல்லாக Christmas celebration, new year celebration, மெயினான இது ஃபுல்லாமே இங்கே தான் நடக்கும். ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க பாருங்கள். இதுக்கப்புறம் ஃபுல்லாக செலிப்ரேஷன் மோட். மெக்சிகோனாவே ஒரு கலர்ஃபுல் தாங்க. போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிறத அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு போயிடுவோம். இதோ அங்கங்கே கடை இருக்குது. இங்கே பாருங்க, இந்த செங்கல் வச்சு அழகாக கட்டிக்கிறானுங்க. அரண்மனையோட வாயில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக கடைங்க. மெக்சிகோ கலர் கொடி உள்ளே பார்த்தீங்கன்னா மெக்சிகோ கலர் கொடியில் இருக்குது. ஃபுல்லாக ஷாப்பிங் தாங்க. துணிக்கடை அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் விற்றுட்டு இருக்காங்க. ஷாப்ஸ் எல்லாம் பாருங்க, பயங்கர கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மெக்சிகோனாவே ஃபுல்லாக கலர் தான் இருக்குதுங்க பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு ஃபுல்லாக கொடி கட்டி கடைகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா ஷாப்ஸு ஃபுல்லாக இந்த இந்த ஐட்டங்க தான். நம்ம ஊர் கடற்கரையிலலாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ் ஐட்டங்க, இதுங்க இந்த கைவினை பொருட்கள் அதுக்கு தான் அதிகம் இங்கே. ஃபுல்லாக வருங்க, சின்ன சின்னதாக குட்டி குட்டி ஐட்டமாக வச்சுருக்காங்க. காலனி சம்திங், இது இயேசு இதெல்லாம் வச்சுட்டு இது கடை, ரெஸ்டாரண்ட்டு, தொப்பி இந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ நோ கிரேசியஸ். இங்கெல்லாம் இடையில குறுக்காட்டுறாங்க, என்னன்னே தெரில. ஓ, இளநிக்கா? இளநிக்கு தான் இளநி குடிக்கிறியான்னு வந்து அவர் குறுக்காட்டிக்கிறாரு. இளநி கடை இங்கே பாருங்க, நம்ம ஊர் இளநி கடை, ஜூஸுங்க. இந்த ரோட்டில் தான் நம்ம போன ஞாபகம் இருக்குங்க எனக்கு. ஆமாம், இதில் தான் நம்ம போனோம். இப்போ இதில் வந்துட்டோம். இது ஒரு கடை area. Super. Hope you like this video. See you in next video. Bye. இந்த ஆர்ச் தான் வந்து U S Mexico border. By land வழியில் நம்ம கிராஸ் ஆகணும்னா அந்த பக்கம் யூஎஸ் நடக்கிற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அதில் வந்து நம்ம நடந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணோம்னா யூஎஸ் பார்டருக்குள்ளே போயிடலாம். டவுன் டவுனெல்லாம் பார்த்துட்டு இந்த கொடி இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். மெக்சிகோ கொடி பாருங்க, எவ்வளோ பெரிய கொடி பறந்துட்டு இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, இங்கே வேக்ஸ் மியூசியம் வச்சுருக்கான். டெய்லி ஷெடியூல் பதினொன்று டு சிக்ஸ் பிஎம்மு. இப்போ ஓப்பனாக இருக்கா இல்லையாங்கிறது தெரில, ஓப்பனாக தான் இருக்குங்க. ஸோ இதுதாங்க வேக்ஸ் மியூசியம்மு. இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். ஒரு ஆளுக்கு ஐம்பது டாலரு.
Thank you.
Oh, there's Mahatma Gandhi, Father of our Nation. And there's Madre Teresa, Mother Teresa. Right here. She looks nice.